கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மீண்டும் இந்த காணொளியின் மூலமாக உங்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ளும்படியாய் தேவன் தந்த பெரிதான கிருபைக்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். Csi புதிய எருசலேம் ஆலயம் சத்தியமங்கலத்திலிருந்து செயலாளர், பொருளாளர், கமிட்டி அங்கத்தினர்கள், பேரவை உறுப்பினர், சபையில் இருக்கிற பெரியவர்கள், தாய்மார்கள், வாலிப பிள்ளைகள், சிறுவர்கள், குழந்தைகள், எங்கள் குடும்பத்தின் சார்பாகவும் ஆண்டவராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே ஸ்தோத்திரத்தையும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஆராதனை உங்கள் அனைவருக்கும் ஆசீர்வாதமாக இருக்கும்படியாய் யாவரும் ஒருங்கிணைந்து இந்த ஆராதனையிலே ஜெபத்தோடும் விசுவாசத்தோடும் ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்திருப்போம். நாம் செலவிடுகிற இந்த மணித்துளிகள் நம்முடைய வாழ்க்கைக்கு ஆசீர்வாதமாகவும் இந்த ஆராதனை நேரம் நமக்கு பிரயோஜனமாக இருக்கும்படியாக ஆண்டவர் கிருபை செய்யும்படியாக கண்களை மூடி ஜெபம் செய்வோம். இரக்கமும் கிருபையும் உள்ளவரே, எங்களுடைய வீடுகளிலே அமர்ந்தவாறு ஆண்டவருடைய வார்த்தைகளை நாங்கள் கேட்கவும் உம்முடைய பாடலை நாங்கள் பாடவும் நீர் எங்களுக்கு தந்த இந்த பெரிதான கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. நாங்கள் உம்முடைய சத்தியத்தை கேட்கும்போது எங்களோடு ஆண்டவர் நீர் பேசும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களுக்கு தேவையான வசனங்களை நீர் எங்களோடு பேசும் சுவாமி. நாங்கள் என்ன எதிர்பார்ப்புகளோடு இருக்கிறோம், என்ன மன சூழ்நிலைகளிலே நாங்கள் இருக்கிறோம் என்பதை ஆண்டவர் அதிகமாக அறிந்தவராய் இருக்கிறீர். ஆகையினால் கிருபையுள்ள கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் எங்கள் அனைவருடைய இருதயத்தின் தியானமும் உம்முடைய பரிசுத்த சமூகத்தில் பிரீதியாய் இருக்கும்படியாய் இயேசு கிறிஸ்து என்ற நாமத்தினால வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமேன். கீர்த்தனை ஆறாவது பாடலை நாம் அனைவரும் சேர்ந்து பாடுவோம். சீர்மிகுவான் புவி தேவா ஸ்தோத்திரம், சிருஷ்டிப்பு யாவையும் படைத்தாய் ஸ்தோத்திரம், ஏர்குணனே ஸ்தோத்திரம், வடியார் கிறங்கிடுவாய் ஸ்தோத்திரம் மானேசாம். ஜீவன் சுகம் பலன் யாவுக்கும் ஸ்தோத்திரம், தினம் தினம் அருள் நன்மைக்காகவும் ஸ்தோத்திரம், ஆவலுடன் ஸ்தோத்திரம், உனது அன்பினுக்கே ஸ்தோத்திர மானேசாம். ஆத்தும நன்மைகட்காகவும் ஸ்தோத்திரம், அதிசய நடத்துவதற்காகவும் ஸ்தோத்திரம், ஆற்றுகிறோம் ஸ்தோத்திரம், உனது தகும் அன்புக்கே ஸ்தோத்திர மானேசாம்.
மாறா பூரணனே ஸ்தோத்திரம், மகிழோடு ஜபமொழி மாலையில் ஸ்தோத்திரம், தாராய் துணை ஸ்தோத்திரம், இந்த தருணமே கொடு ஸ்தோத்திரம் மானேசாம். சீர்மிகுவான் புவி தேவா ஸ்தோத்திரம், சிருஷ்டிப்பு யாவையும் படைத்தாய் ஸ்தோத்திரம், ஏர்குணனே ஸ்தோத்திரம், அடியார்க்கிறங்கிடுவாய் ஸ்தோத்திரம் மானேசா. கண்களை மூடி ஜெபம் செய்வோம். கண்மலையும் மீட்பருமாயிருக்கிற கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் எங்கள் அனைவரின் இருதயத்தின் தியானம் உம்முடைய பரிசுத்த சமூகத்தில் பிரீதியாயிருப்பதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, திருத்துவ ஞாயிறாகிய இன்று ஆண்டவருடைய சத்தியத்தை நாம் கேட்போம். திருத்துவ ஞாயிறாகிய இன்றைக்குரிய தலைப்பு வசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலே, உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன், நான் உங்களோடு இருக்கிறேன் என்பது ஆண்டவருடைய வார்த்தை. இந்த நாளிலே நமக்கு கொடுக்கப்படுகிற சத்தியம், நான் உங்களோடு கூட இருக்கிறேன், உங்களோடு இருந்து நான் என்ன செய்வேன்? அநேக மனிதர்கள் நம்மோடு கூட இருக்கிறார்கள். பெற்றோர்கள் இருக்கிறார்கள், கூட பிறந்தவர்கள் இருக்கிறார்கள், நமக்கென்று கொடுக்கப்பட்ட துணைவி இருக்கிறார்கள், பிள்ளைகள் இருக்கிறார்கள், அநேக உறவு முறைகள் நமக்கு இருக்கிறது, நண்பர்கள் இருக்கிறார்கள். இப்படியாய் அநேக மனிதர்களை நாம் சார்ந்து இந்த உலகத்தில வாழ்ந்து கொண்டிருந்தாலும் இந்த மனிதர்கள் எல்லாரும் நம்மிடத்தில உனக்கு என்ன நேர்ந்தாலும் நான் உனக்கு துணையாக இருக்கிறேன், உனக்கு உதவி செய்வேன், உன்னோடு கூட நான் இருப்பேன் என்று அநேக நல்ல வார்த்தைகள் நமக்கு சொல்லுவார்கள். ஆனால் நமக்கு வருகிற வலி, வேதனைகள், துன்பங்கள், கஷ்டங்கள் இவைகளால் தனி மனிதனாக, ஒரு தனி மனுஷியாக நாம் அதிகமாக பாதிக்கப்படுவதை நாம் அதிகமாக உணர்ந்திருக்கிறோம். அப்பொழுது அவர்கள் எல்லாரும் நம்மை விட்டு எடுபடும், நம்மை விட்டு அப்பொழுது அவர்களுடைய உதவி நமக்கு வீணாவாகவும் விருதாவாகவும் காணப்படும். நாம் தான் சில பிரச்சனைகளை சந்தித்து சில பிரச்சனைகளையும் சகிக்க வேண்டியவர்களாக இருக்கிறபடியால் நமக்கு ஆண்டவர்தான் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று வாக்கு கொடுக்கிறார். எத்தனை பேர் நம்மோடு இருந்தாலும் நம்மால் அந்த துன்பங்களை மற்றவர்களோடு நாம் பகிர்ந்து கொள்ள முடியாது. நாம் தன்னந்தனியாகத்தான் அந்த துன்பங்களை எல்லாம் சகிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அப்பொழுது ஆண்டவர் வந்து நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். மனிதர்களை விட ஆண்டவர் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்கின்ற வார்த்தை உண்மையாகவும் மேலானதாகவும் இருக்கிறது. ஏனென்றால் ஒன்னு யோவான் நான்காம் அதிகாரம் நான்காம் வசனத்திலே, உலகத்திலே இருக்கிறவர்களை விட உங்களோடு நான் இருக்கிறபடியால் நான் பெரியவராக இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உங்களை படைத்தவர், காப்பாற்றுகிறவர், உயிரை கொடுத்தவர், வழிநடத்துகிறவர், உங்களுடைய எதிர்கால திட்டங்கள் அத்தனையுமே தன்னுடைய உள்ளங்கையிலே வரைந்து வைத்திருக்கிறவர். இது எந்த மனுஷனும் மனுஷியும் நம்முடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதங்களை, அப்படிப்பட்ட ஒரு காரியங்களை நமக்காக எழுதி வைக்கவில்லை. ஆனால் நம் தேவன் நம்முடைய மரண பரியந்தம், கடைசி நாள், நம்முடைய ஜீவன் போகும் நாள் வரைக்கும் ஆண்டவர் சகலவற்றையும் அறிந்தவர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆகையினால் பிரியமானவர்களே, திருத்துவ ஞாயிறாய் இருக்கிற இன்று நம்முடைய ஆண்டவர் உங்களோடு கூட நான் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். உங்களோடு கூட இருந்து நான் என்ன செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லுவது என்ன என்றால், முதலாவதாக நம்மோடு கூட இருக்கிற ஆண்டவர் நமக்கு அற்புதம் செய்ய வல்லமை உள்ளவராயிருக்கிறார். நம்மோடு இருக்கிற நம் ஆண்டவர் நமக்கு செவி கொடுக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். உங்களோடு நான் இருப்பேன் என்று சொன்ன ஆண்டவர் நம்முடைய குறைவுகள் எல்லாவற்றையும் தேவன் நிறைவாக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதம் நம்மோடு நம்முடைய ஆண்டவர் இருந்தால் நாம் அதை எப்படி அனுபவிக்கலாம், பெற்றுக்கொள்ளலாம் என்று இந்த ஞாயிற்றுக்கிழமையில கடவுளுடைய பாதத்தில ஆண்டவரே நீர் எங்களோடு பேசும் என்கின்ற விசுவாசத்தோடு ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்கலாம். முதலாவதாக ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து அற்புதம் செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். யோசுவா மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்று வாசிக்கிறோம். ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து ஆண்டவர் அற்புதம் செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். யாத்திராகமம் பதினைந்தாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தில அற்புதங்களை செய்கிறவரும் ஆகிய உமக்கு ஒப்பானவர் யார்? அற்புதங்கள் ஆண்டவரால் மட்டும்தான் செய்ய முடியும். இன்றைக்கு எத்தனையோ வைத்தியசாலைகளிலே கண்ணீரோடும் கவலையோடும் ஜெபிக்கிற மக்களுக்கு ஆண்டவர் அந்த இடத்திலே விடுதலை கொடுப்பதை பார்க்கிறோம். வியாதியின் நேரத்தில் அவர்களுக்கு ஆண்டவர் எத்தனையோ விடுதலை கொடுப்பது பார்க்கிறோம். அது மட்டுமில்லாமல் அவர்களுக்குரிய தேவைகளை ஆண்டவர் அற்புதமாய் சந்திப்பதை நாம் பார்க்கிறோம். இதெல்லாம் ஆண்டவருடைய அற்புதம் அற்புதமாய் அநேக நன்மையான காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவர் கொடுத்து டாக்டர்களால் மற்றவர்களால் கைவிடப்பட்ட நிலைமையில தேவன் நமக்கும் மறுஜீவனை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். நல்ல வேலையை கொடுத்திருக்கிறார். அநேக உயர்வான காரியங்களை கொடுத்திருக்கிறார். நாம் நினைப்பதற்கும் யோசிப்பதற்கும் மேலான நன்மைகளை எல்லாம் ஆண்டவர் நமக்கு செய்து நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் அற்புதத்தை செய்திருக்கிறார். ஆண்டவருடைய அற்புதம் என்றால் எப்படி? ரெண்டு ராஜாக்கள் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில, நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள், அற்புதம் நடைபெறும். எந்த விதமான ஒரு காரியம் இல்லாதபடி, எந்த விதமான ஒரு ஒரு சூழ்நிலை இல்லாதபடி, அந்த சூழ்நிலைகளில எல்லாம் கைவிடப்பட்ட ஒரு நிலைமையில நாம் எதிர்பாராத ஒரு அற்புதம் ஆண்டவர் நடத்த வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஒரு மழை பெய்கிறது என்றால் அந்த இடத்துல காற்று வேண்டும், மேகம் வேண்டும், அப்பொழுதுதான் மழை பெய்யும் என்று நமக்கு தெரியும். பட்ட பகலை போல நல்ல சூரிய வெளிச்சத்திலே ஆண்டவருடைய ஆசீர்வாதம் மழை பெய்ய வைப்பது ஆண்டவருடைய பெரிதான கிருபை. அதுதான் அற்புதம். அதே போல அற்புதம் நம்முடைய வாழ்க்கையிலேயும் ஆண்டவர் நடத்த வல்லமை உள்ளவராயிருக்கிறார். பதினைந்தாம் வசனத்திலே கர்த்தருடைய கரம் அவன் மேல் இறங்கி உண்மையான விசுவாசத்தோடு ஆண்டவரை தேடும் போது கர்த்தருடைய கரம் அவர் மேல இறங்கி ஆண்டவருடைய அற்புதத்தை காணும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். அதே போல நம்முடைய தாலந்துகளால் ஆண்டவரை மகிமைப்படுத்தும் போது, ஆண்டவரை தேடும் போது நிச்சயமாக தேவன் நம்முடைய வாழ்க்கையில அற்புதத்தை செய்ய வல்லமை உள்ளவராயிருக்கிறார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் ஐம்பத்தி எட்டாம் வசனத்திலே அவிசுவாசத்தின் நிமித்தம் அவர் அங்கே அநேக அற்புதங்களை செய்யவில்லை என்று நாம் பார்க்கிறோம். அவிசுவாசம், ஆண்டவரிடத்தில் ஏதாவது குறைகளை கண்டுபிடிப்பது, கடவுளுடைய காரியங்களை குறித்து எப்பொழுதும் தரைக்குறைவாக பேசிக் கொண்டிருப்பது, அல்லது மற்றவர்களுடைய தீமையான காரியங்களை பேசுவது, அல்லது ஊழியத்திலே நாம் ஈடுபடாதபடி அதற்கென்று அநேக சாக்கு போக்குகளை சொல்லி கடவுளையும் ஊழியத்தையும் ஏமாற்றுவது, இப்படிப்பட்ட அநேக விசுவாச குறைகள் நமக்கு இருப்பதினாலே ஆண்டவர் அற்புதங்களை செய்ய மாட்டார். அது முடியாது என்பதை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும்.
ஒருவேளை தேவன் நம்மை திருத்துவதற்கென்று ஏதாவது சோதனைகள், துன்பங்கள், கஷ்டங்கள் வரலாம். அந்த இடத்திலே எனக்கு அற்புதம் செய்யும் ஆண்டவரே, நான் இப்பொழுது மனம் திரும்பிவிட்டேன் என்று சொல்வது ஆண்டவருடைய சமூகத்திலே பொய்யாக இருக்கும். ஆகையால் ஆண்டவர் அவிசுவாசத்தின் நிமித்தம் ஆண்டவரை தேடுகிறவர்கள், ஏதோ ஒரு தேவைக்காக ஆண்டவரை தேடுகிறவர்கள், அவருடைய வாழ்க்கையில அற்புதம் நடைபெறாது. ஆகையினால நம்முடைய தாளந்துகளின் மூலமாக ஆண்டவரை நாம் மகிமைப்படுத்தும் போது, ஆண்டவரை நேசிக்கும் போது நிச்சயமாக தேவன் வல்லமையான ஒரு அற்புதத்தை செய்ய அவர் இருக்கிறார். யோவான் பதினோராம் அதிகாரத்திலே லாசருடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கிறோம். அந்த லாசருடைய வாழ்க்கையிலே மார்த்தாள், மரியாள் இருபத்தி ஓராம் வசனம், முப்பத்தி மூன்றாம் வசனம், முப்பத்தி ஏழாம் வசனம் ஆகிய வசனங்களிலே மார்த்தாள், ஆண்டவரே நீர் எங்களோடு கூட இருந்திருந்தால் இவன் மரித்திருக்க மாட்டான். மரியாளும் அப்படித்தான் சொல்லுகிறார்கள், மார்த்தாளும் அப்படித்தான் சொல்லுகிறார்கள், ஊர் மக்களும் அப்படித்தான் சொல்லுகிறார்கள். ஆண்டவர் எங்களோடு கூட இருந்திருந்தால் இவன் மரித்திருக்க மாட்டான் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆண்டவர் எங்களோடு கூட இருந்திருந்தால், ஆண்டவர் எங்களோடு கூட வாசமாய் இருந்திருந்தால், ஆண்டவரை நாங்கள் நம்பி இருந்தால், ஆண்டவரை நாங்கள் விசுவாசித்திருந்தால், ஆண்டவரை தேடி இருந்தால், ஆண்டவரை நம்பி எப்பொழுது எங்களுக்கு விடுதலை வேண்டுமே என்று நாங்கள் உம்மிடத்தில் கதறி இருந்தால் இவர் மரித்திருக்க மாட்டார் என்று சொல்லாதபடி இயேசு எங்களோடு இல்லை, ஆகையினால் இவன் மரித்து போயிருந்து விட்டான் என்று சொல்கிறார். அதை கேட்ட ஆண்டவர் கலங்குகிறார் என்று நாம் பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து ஆவியிலே கலங்குகிறார். முப்பத்தி மூன்றாம் வசனத்திலே, ஏன் நான் உங்களோடு இல்ல இருந்திருந்தால் அவன் மரித்திருக்க மாட்டான் என்று சொல்வதற்கு பதிலாக இயேசுவே எங்களை விடுதலையாக்கும் என்று கேட்பதற்கு அவர்கள் விசுவாசம் இல்லை என்று நாம் பார்க்கிறோம். ஆகையினால் பிரியமானவர்களே, கர்த்தராயிருக்கிற இயேசு கிறிஸ்து இப்பொழுதும் இந்த திரியேக ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆண்டவர் நம்மை படைத்தவர் நம்மோடு கூட இருக்கிறார். அதே போல நமக்குள்ளாக ரட்சிப்பை ஏற்படுத்த சிலுவை சுமந்த இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கிறார். அப்படிப்பட்ட ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கும்போது நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் அற்புதம் செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறார் என்று ஆண்டவரை நாம் தேடும் போது நிச்சயமாக ஆண்டவர் விடுதலை கொடுப்பார். அவரை கூப்பிட்டு ஜெபிக்கலாம், இவரை கூப்பிட்டு ஜெபிக்கலாம், பலரிடத்திலே நம்முடைய அங்கலாய்ப்பை சொல்லலாம். இதை கண்டு ஆண்டவர் ஆவியிலே கலங்குகிறவராய் இருக்கிறார். ஆகையினால் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலேயும் ஆண்டவர் அற்புதம் நம்முடைய விசுவாசத்தின் நிமித்தமாக செய்ய வல்லமை உள்ளவராயிருக்கிறார். அநேக சமயங்களிலே தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே அநேக அற்புதங்களை செய்திருக்கிறார். சங்கீதம் நூற்றி ஐந்து ஆறாம் வசனத்திலே, ஆண்டவர் செய்த அற்புதங்களை நினைவு கூறுங்கள். தேவன் நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ அற்புதங்கள், சின்ன சின்ன காரியங்களாக இருக்கலாம், ஆண்டவருடைய சமூகத்தில் அது பெரிய காரியம். ஆண்டவர் தான் செய்திருக்கிறார். அந்த அற்புதங்களை எல்லாம் நாம் நினைவு கூறும் போது ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். நெகேமியா ஒன்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில, அற்புதங்களை நினையாமலும் போய் இருக்கிறேன், ஆனாலும் ஆண்டவர் என்னை கைவிடவில்லை என்று நாம் பார்க்கிறோம். ஆகையினால் பிரியமானவர்களே, தேவன் நமக்கு அற்புதங்களை செய்திருக்கிறார். அந்த அற்புதங்களை எல்லாம் நாம் விசுவாசித்து, ஆண்டவரே நீர் எங்களோடு கூட இரும், எங்களுடைய வாழ்க்கையில தங்கிரும், எங்களோடு இருந்து நீர் அற்புதங்களை செய்யும் ஆண்டவரே என்ற விசுவாசத்தோடு இருப்போமானால் நிச்சயமாக தேவன் நம்முடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவர் திரியேக தேவன் அற்புதம் செய்ய வல்லமை உள்ளவராயிருக்கிறார். இரண்டாவதாக, நான் உங்களோடு இருந்து நான் உங்களுக்கு செவி கொடுப்பேன் என்று எரேமியா இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்திலே வாசிக்கிறோம். நான் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு நான் செவி கொடுப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். சங்கீதம் முப்பத்தி நான்கு நான்கு, நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் ஆண்டவர் என்னை நீங்களாக்கி விட்டார் என்று வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, ஆண்டவர் எனக்கு செவி கொடுத்து என் தேவன் என்னோடு கூட இருந்து அவர் நமக்கு செவி கொடுக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ரெண்டு நாளாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே உசியா ராஜா தேவனுடைய தரிசனங்களில் புத்திமானாய் இருந்த சகரியாவின் நாட்களிலே தேவனை தேட மனதிணங்கி இருந்தான் என்று வாசிக்கிறோம். மனதிணங்கி என்கின்ற வார்த்தைக்குரிய அர்த்தம் ஒரே மனதுடன் தேவனை தேடுவது, ஒரே சிந்தனையுடன் தேவனை தேடுவது. இந்த நேரத்திலே நான் தேவனை தேடுகிறேன், அவர் கட்டாயம் வருவார் என்கின்ற விசுவாசத்தோடு ஆண்டவரை உசியா ராஜா தேடுகிறார். அப்படி தேடின போது கர்த்தர் அவரை தேடி வருவதையும், அவர் கர்த்தரை தேடின நாட்களில் தேவன் அவன் காரியங்களை வாய்க்க செய்தார் என்று வாசிக்கிறோம். ஆகையினால் பிரியமானவர்களே, இந்த உசியா ராஜாவுடைய வாழ்க்கையில தேவனை மனதிணக்கத்துடன் தேடினதுபடியால் ஆண்டவரிடத்திலிருந்து விடுதலை பெற்றுக் கொண்டார். அதே போல நம்முடைய வாழ்க்கையிலேயும் ஆண்டவரை தேடினால் திரியேக தேவன் நம்முடைய காரியங்களை எல்லாம் வாய்க்க செய்து நமக்கு உதவி செய்ய வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ரெண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே, அனுக்கிரக காலத்திலே நான் உனக்கு செவி கொடுத்து இரட்சணிய நாளிலே உனக்கு உதவி செய்வேன் என்று சொல்லியிருக்கிறாரே, இதோ இப்பொழுதே அனுக்கிரக காலம், இப்பொழுதே இரட்சணிய நாள் என்று வாசிக்கிறோம். ஆகையினால் பிரியமானவர்களே, இந்த காலங்களிலே ஆண்டவரை நாம் தேடும் போது, உண்மையான விசுவாசத்தோடு தேடும் போது தேவன் நமக்கு விடுதலை செய்ய வல்லமை உள்ளவராயிருக்கிறார். தேவன் நமக்கு செவி கொடுக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஒரே மனதோடு ஆண்டவரே, நான் உனக்கு உம்மை தேடுகிறேன், நீர் எனக்கு இப்பொழுது செவி கொடும் ஆண்டவரே என்று தேடும்போது நிச்சயமாக ஆண்டவர் நமக்கு செவி கொடுக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். மூன்றாவதாக, திரியேக தேவன் நம்மோடு கூட இருந்து நம்முடைய குறைவுகளை எல்லாம் ஆண்டவர் நிறைவாக்குவார். பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலே தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படியே நமக்கு தேவைகளை எல்லாவற்றையும் ஆண்டவர் சந்தித்து ஆண்டவர் நம்முடைய குறைவுகளை தேவன் நீக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஆண்டவர் நம்முடைய குறைவுகளை எல்லாம் நீக்கி நம்மை பூரணப்படுத்த வல்லமை உள்ளவராயிருக்கிறார். நாம் அநேக சமயங்களில நம்முடைய முயற்சிகள், நான் அதை செய்ய வேண்டும், இதை செய்ய வேண்டும் என்று ஒவ்வொரு படிக்கட்டாக நாம் ஏறிக்கொண்டு போகிறோம், அதிக ஆனந்தம் அடைகிறோம். ஆனால் ஆண்டவர்தான் என்னை இப்படியாக உயர்த்துகிறார், இது ஆண்டவருடைய சித்தப்படி என்னை உயர்த்துகிறார் என்ற சிந்தனைகள் நமக்குள்ளாக அநேக சமயங்களிலே இல்லாமல் போகிறது. மனிதர்களுக்கு முன்பதாக நம்முடைய பெருமைக்காய், நம்முடைய அந்தஸ்துக்காய், நம்முடைய பண பலத்துக்காக அநேக காரியங்களை நாம் செய்யலாம். ஆனாலும் பிரியமானவர்களே, என்னுடைய குறைவுகள் ஒன்று ஒவ்வொன்று ஒவ்வொன்றாய் ஆண்டவர் நீக்கி போடுகிறார், நிவர்த்தி செய்கிறார் என்கின்ற மனப்பக்குவத்தோடு நம்முடைய வாழ்க்கையில நாம் அநேக முயற்சிகளை நாம் எடுக்கிறோமா என்பதை சற்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அநேக முயற்சிகள், சொந்த முயற்சிகள், நம்முடைய அந்தஸ்துக்காக, நம்முடைய பணம் பலத்தை காண்பிப்பதற்காக அல்லது நம்முடைய பதவியை பெறுவதற்காக நாம் எடுக்கிற முயற்சிகள், ஒவ்வொரு படிக்கட்டுகள் நாம் ஏறுவது ஆண்டவருடைய சித்தப்படி நாம் ஏறுகிறோமா என்பதையும் நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஆண்டவருக்கு பயந்தவர்களுக்கு ஒரு குறைவும் இல்லை. கடவுள் மேல நமக்கு ஒரு பயம் இருந்து, ஆண்டவரே இதெல்லாம் உம்முடைய சித்தப்படிதான் நான் செய்கிறேன் ஆண்டவரே, அல்லது ஆண்டவரே நீர் என்னை எப்படி வழி நடத்துகிறீரோ அப்படி நான் வழி நடத்தப்பட வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த உலகத்திலே நாம் வாழ வேண்டியது அவசியம். சங்கீதம் முப்பத்தி நான்கு ஒன்பதாம் வசனத்திலே அவருக்கு பயந்தவர்களுக்கு ஒரு குறைவும் இல்லை என்று நாம் பார்க்கிறோம். ஆண்டவருக்கு பயந்தவர்களுக்கு ஒரு குறைவும் இல்லை. எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்தில தெய்வ பயத்தோடு ஒருவருக்கு ஒருவர் கீழ்ப்படியுங்கள். ஆண்டவருடைய பயம் நமக்கு இருக்குமானால் விசுவாசிகளுக்கு நாம் கீழ்ப்படிவோம், குடும்பத்தாருக்கு நாம் கீழ்ப்படிவோம், அல்லது நம்முடைய ஆண்டவருக்கு நாம் கீழ்ப்படிவதைப் போல சபையாருக்கு நாம் கீழ்ப்படிய நாம் அதிகமாக கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். ஊழியக்காரர்களுக்கு கீழ்ப்படியும்படியாய் நாம் கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம்.
ஆகையினால பிரியமானவர்களே, தெய்வ பயத்தோடு ஒருவருக்கு ஒருவர் கீழ்ப்படியுங்கள். ஆண்டவர் மேல பயம் இருந்தால் மற்றவர்களுக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும் என்பதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். பெற்றோர்களிடத்தில் அதிகமான வார்த்தைகளை பேசுவது, எதிர்த்து பேசுவது, திடீர் திடீர் என்று கோபப்படுவது, அதிகமான ஒரு குறை உள்ளவர்களாக நாம் ஜீவிக்காதபடி சற்று புரிந்து கொண்டு அவர்களுடைய மனநிலைமையை நாம் அறிந்து கொண்டு கீழ்ப்படிய வேண்டியது அவசியம். ஒருவேளை நாம் எதையாவது ஒன்றை பார்த்து அது நம்முடைய கண்ணுக்கு பகட்டாகவும் நமக்கு மிகுந்த ஆசையை தூண்டக்கூடியதாகவும் இருந்து அது நூறுக்கு நூறு சதவீதம் நன்றாய் இருக்கிறது என்று நாம் ஒத்துக்கொள்ளக்கூடாது. நம்முடைய பெற்றோர்கள் தங்களுடைய அனுபவத்தின் மூலமாய் அல்லது நம்முடைய ஆசிரியர்கள் ஊழியக்காரர்கள் தங்களுடைய அனுபவத்தின் மூலமாய் இது உங்களுக்கு வேண்டாம் என்று சொல்லும் போது அதற்கு நாம் கீழ்ப்படிய வேண்டியது அவசியமாக இருக்கிறது. கீழ்ப்படிந்து ஆண்டவரே ஒருவேளை உண்மையாக நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று ஒரு மனப்பக்குவம் நமக்கு இருக்க வேண்டியது அவசியம். ஆண்டவர் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார், உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை தேற்ற வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஆகையினால் தெய்வ பயத்தோடு பக்தியோடு கீழ்ப்படியுங்கள். ஆண்டவருடைய ஆசீர்வாதம் இதுதான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளும்படியாக ஆண்டவர் நமக்கு உதவி செய்ய வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஒன்று ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில எலியாவினுடைய சத்தத்துக்கு ஒரு ஸ்திரீ, சாரிபாத் ஊரிலே இருக்கிற அந்த விதவை, அந்த அம்மா கீழ்ப்படிவதை நாம் பார்க்கிறோம். நானும் என் மகனும் செத்து போவதற்காக வைத்திருக்கிற கடைசி உணவு, இதை சாப்பிட்டு நாங்கள் இருவரும் மடிந்து போக போகிறோமே என்ற ஒரு நிலையில எலிசா தீர்க்கதரிசி அந்த ஆகாரம் எனக்கு வேண்டும் என்று கேட்கிறார்கள். எவ்வளவு முரண்பாடான கருத்துக்களும் எண்ணங்களும் யோசனைகளும் அவர்களுக்குள்ளாக வந்திருக்கலாம். ஆனால் இது ஆண்டவருடைய சித்தம். ஆண்டவரே, நாங்கள் சாப்பிடாமல் செத்து போனாலும் அது உம்முடைய சித்தமாக இருக்கட்டும் ஆண்டவரே, உமக்காக நாங்கள் கொடுத்துட்டு நாங்கள் மரித்து போவது நலமாயிருக்கும் என்று சொல்லி அவர்கள் அந்த உணவை முதலாவது சமைத்து அந்த எலிசா தீர்க்கதரிசிக்கு கொடுக்கிறார்கள். கடவுள் அவர்களை ஆசீர்வதித்து அவர்கள் அநேக நாட்கள் புசித்து திருப்தியாக ஜீவித்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஆண்டவருக்கு பயந்ததினால் தேவன் அவருடைய வாழ்க்கையில விடுதலை செய்தார். இப்படியாய் ஆண்டவருக்கு பயப்படுகிற பயம், கீழ்ப்படிதல், வசனங்களுக்கு கீழ்ப்படிதல், ஊழியக்காரர்களுக்கு கீழ்ப்படிதல், ஆண்டவர் மேல வச்சிருக்கிற பயம் இருந்தால் நீங்கள் கடவுளுடைய வார்த்தைகளுக்கு நிச்சயமாக கீழ்ப்படிவீர்கள். உங்களுக்கு இருக்கிற அந்த முன்கோபம், திடீரென்று வருகிற சிந்தனை கருத்து வேறுபாடுகள் அவைகள் இல்லாதபடி மிகுந்த பொறுமையையும் தாழ்மையையும் மனப்பக்குவத்தையும் ஆண்டவர் ஏற்று உங்களுக்கு கொடுத்து பல ஆண்டுகள் நீங்கள் மகிழ்ச்சியோடு ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தோடு நிறைவோடு வாழ கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார். சங்கீதம் முப்பத்தி நான்கு பத்தாம் வசனத்தில, சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாய் இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தைகளை பாருங்கள். ஆகையினால் பிரியமானவர்களே, திரியேக தேவன் நான் உங்களோடு கூட இருப்பேன், உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு நான் அற்புதங்களை செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகையினால் திரு திரியேக தேவனிடத்திலே நம்மை நாமே அர்ப்பணிப்போம். அவர் மேல நாம் முழு விசுவாசத்தை நாம் வைப்போம். திரியேக தேவன் நமக்கு அற்புதங்களை செய்கிறபடியால் முழு விசுவாசத்தோடு நாம் இருப்போம். திரியேக தேவன் நமக்கு செவி கொடுக்கிறபடியால் அவரையே நாம் தேடுவோம், நம்புவோம். ஆண்டவரே நீரே எனக்கு இருக்கிறீர் என்ற விசுவாசத்தோடு ஆண்டவரையே ஒவ்வொரு நாளும் தேடுவோம். திரியேக தேவன் நம்முடைய குறைவுகளை எல்லாம் நிறைவாக்குவதால் ஆண்டவருக்கு பயந்திருந்து கர்த்தருக்கு கீழ்ப்படிவோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். இந்த சோதனை நிறைந்த காலங்களிலேயும் ஆண்டவர் நம்மை மகிழ்ச்சியோடும் மனமகிழ்ச்சியோடும் ஆண்டவர் நம்மை திருப்தியோடும் வழி நடத்தி வருகிறார். கோடானு கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவருக்கு. இந்த ஒரு ஆசீர்வாதத்தின் பிள்ளைகளாக இருப்பதினால்தான் ஆண்டவர் உங்களை இப்படிப்பட்ட மோசமான சூழ்நிலைகளிலே ஆண்டவர் உங்களை பாதுகாத்து பராமரித்து உங்களுடைய தேவைகளை எல்லாம் சந்தித்து வருகிறார். அநேகர் பல துன்பங்களுக்குள்ளாக இருக்கிறார்கள். அநேகர் பலவிதமான வருத்தங்களுக்குள்ளாக இருக்கிறார்கள். நம்மை காப்பாற்றுகிறவர் அவர்களுக்கும் தேவையான எல்லா நன்மைகளையும் ஆண்டவர் கொடுக்க வேண்டும். இவைகளையெல்லாம் நாம் நினைத்து ஜெபிக்கவும் மீண்டும் சுமூகமான ஒரு வாழ்வு நமக்கு கிடைக்கும்படியாய் ஆலயத்துக்கு சரியாக போக, ஆண்டவரை தேட, ஆலயத்தில் அமர்ந்து ஜெபிக்க, எல்லாரோடும் ஐக்கியமாக நல்ல முறையிலே வாழ ஆண்டவரே எங்களுக்கு நீர் உதவி செய்யுங்க சுவாமி என்று நாம் ஆண்டவரை தேடும்போது நிச்சயமாக தேவன் நமக்கு கிருபை செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார், என்னோடு கூட இருக்கிறார். அவர் அற்புதங்களை செய்வார், அவர் செவி கொடுப்பார், குறைவுகளை எல்லாம் நீக்குவார். இப்படிப்பட்ட தெய்வீக சமாதானத்தோடு ஆண்டவர் நமக்கு கிருபை செய்யும்படியாய் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். இரக்கமுள்ளவரே, நீர் எங்களுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை செய்யும் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவரே நீர் எங்களுக்கு செவி கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற சகல குறைவுகளை எல்லாம் எடுத்து போட வல்லமையுள்ளவராய் இருக்கிறீர். அதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த உலகம் அநேக தேவைக்குள்ளாக இருக்கிறது ஆண்டவரே. அநேகர் போராடி கொண்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு ஆண்டவர் நீர் உதவி செய்யுங்க சுவாமி. அநேக வீடுகள் மரண வீடுகளாக இருக்கிறது. அநேகர் இன்றைக்கு துன்பத்தில் ஆஸ்பத்திரியில் இருக்கிறாங்க சுவாமி. அவர்களுக்கு எல்லாருக்கும் கடவுள் கிருபை செய்யும்படியாக விசேஷமாய் ஜெபிக்கிற ஆண்டவரே, சொகுசாய் நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் எப்படியாவது மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டுமே என்கின்ற நோக்கமும் ஆண்டவரிடத்தில் நாங்கள் அதிக தாழ்மையோடு தெய்வ பயத்தோடு பக்தியோடு உமக்கு தோத்திரம் செலுத்தும்படியாகும் நீரே எங்களுக்கு கிருபை செய்யும்படியாக விசேஷமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, தயவாக எங்களுடைய ஆலயங்கள் எல்லாம் திறக்கப்படும்படியாக நாங்கள் அனைவரும் ஒருமித்து உம்மை நல்ல முறையில் ஆராதிக்கத்தக்கதாய் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தத்தக்கதாய் ஆண்டவரே எங்களுக்கு நல்ல வழிவாசல்களை ஏற்படுத்தி தரும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய பாவங்கள் குற்றங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து உமக்கு பிரியமாய் ஜீவிக்க நீரே எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் கர்த்தராயிருக்கிற இயேசு கிறிஸ்து என்ற நாமத்தினால வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, ஆண்டவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவரும் மீட்பருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவின் ஐக்கியம் நம் அனைவரோடும் இப்பொழுதும் எப்பொழுதும் சதா காலமும் தங்கியிருப்பதாக. ஆமேன். ஆமென். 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 இந்த நாளின் செய்தியும் இந்த நாளின் பாடலும் அனைத்து காரியங்களும் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். தொடர்ந்து எங்களுக்காக ஜெபியுங்கள். இந்த ஆராதனைகளிலே நீங்கள் கண் பங்கு கொண்டு ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படியாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை கேட்டுக்கொள்கிறோம். ஆமென்.